ஓடுவது நடப்பது என்பது இயற்கையான திறமை. அது வந்து இப்போ ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து செயற்கையான நடைமுறை. அது இடையில தான் உருவாச்சுது. உடலை உறுதியாக்க ஒரு ஜிம்மில் போய் நம்ம வெயிட்டை தூக்கி தான் நம்ம உடலை உறுதியாக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மக்கள் வந்து எங்கே போனாலும் நடந்து தான் போவாங்க, ஓடி தான் போவாங்க. அப்புறம் விவசாய நிலத்தில் உழைப்பாங்க, விளையாடுவாங்க, தினந்தோறும் ஆடல் பாடல், இப்படி அவர்கள் எல்லாமே இந்த உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு அவர்கள் தினந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் தினந்தோறும் அவர்களுடைய வாழ்க்கை முறையை உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டது தான். எங்கே போனாலும் நடந்து போகிறது, எங்கே போனாலும் ஓடி போகிறது, நடந்து போகிறது, தினமும் விளையாடுறது, ஆடுறது, நீச்சல் அடித்து குளிப்பது, இப்படி வந்து வாழ்நாள் முழுவதும் அவர்கள் வாழ்க்கை உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு தான் இருக்கும். அதனால் அவங்க உடல் வந்து எளிதாக உறுதியாகிவிடும். அது ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணி தான் ஒரு உடலை உறுதியாக மாற்ற வேண்டும் என்கிற கட்டாயம்லாம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் வேண்டுமானால் இருக்கலாம். இந்த உலகத்தில் தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் வேண்டுமானால் ஒருவர் தனது உடலை உறுதியாக்க ஜிம்மை விட்டால் வேறு வழி கிடையாது. வெயிட்டெல்லாம் தூக்கி தான் அவர் தனது உடலை உறுதியாக்க வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் இந்த உலகத்தில் வேண்டுமானால் இருக்கலாம். உடற்பயிற்சி அல்லது ஜிம்மே வெயிட்டே தூக்காமல் நம்ம உடம்பை உறுதியாக மாற்ற முடியும். வெயிட்டே தூக்காமல் யோகாசனம் பண்ணி உடம்பை உறுதியாக மாற்ற முடியாது. யோகாசனம் தான் உண்மையான உடற்பயிற்சி. யோகாசனம் பண்ணுறதுனால உடம்பு வந்து உறுதியாக மாறாது. ஆனால் வந்து உழைப்பதற்கு ஏதுவாக அது வந்து ஒரு நெகிழ்வுத்தன்மை, வளைந்து கொடுக்கிற தன்மை, அந்த தன்மையை வந்து யோகாசன பயிற்சி மூலமாக நமக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து உடலை உறுதியாக்க வேண்டுமென்றால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் வந்து ஜிம்மில் போய் பளுவை தூக்கி அப்படி பண்ணாதான் நம்ம வந்து உடம்பு உறுதியாகும் அப்படிங்கிற அவசியம்லாம் கூட இப்போ கூட இல்லை. இப்போ வந்து வெறும் எடையை தூக்காமல் பளுவை தூக்காமல் உடலை உறுதியாக்குவதற்கான பயிற்சியெல்லாம் இப்போ நிறைய இருக்குது. இப்போ உட்காந்து உட்காந்து ஒரு 100 வாட்டி எழுந்திருக்கிறது, அப்புறம் வந்து மேல் நோக்கி படுத்தவாறு படுத்துட்டு ஒரு உடலை மார்பை மட்டும், மார்பு தலையை மட்டும் எழுந்து திரும்ப மீண்டும் படுப்பது. எழுந்து கால் வந்து தரையில் இருக்கும், கால் தொடையெல்லாம் தரையில் இருக்கும், உடலை மட்டும் அதை மார்பு தலையை மட்டும் எழுப்பி திரும்ப படுக்கிறது. இந்த மாதிரி உடற்பயிற்சியெல்லாம் இருக்குது. எடையை தூக்காமலே உடலை உறுதியாக்குவதற்கான பயிற்சி இப்போ நிறைய வந்துருச்சு. இப்படியும் வந்து உடலை உறுதியாக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்படி தான் அப்போ இதுதான் உடற்பயிற்சியா அப்படின்னா இதுவும் இப்படியும் நீங்கள் உடலை உறுதியாக்குவதற்கு இது கூட தேவையில்லை. இயற்கையில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா உடல் உழைப்பு, விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, ஓடுறது, விவசாய நிலத்தில் உழைக்கிறது, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குறது, இந்த வாழ்க்கை முறை மூலமே நம்ம வாழுகின்ற முறை மூலமாகவே நமது உடல் உறுதியாக மாறிவிடும்.
அதுதான் வந்து உடலை உறுதியாக்குவதற்கான வழிமுறைங்கிறது என்னென்னா, நாம் வாழுகின்ற முறை மூலமாக நாம் எப்படி வாழுகிறோமோ அந்த வாழ்க்கையை நமது உடலை உறுதியாக்க வேண்டும். அதுதான் வந்து உடலை உறுதியாக்குவதற்கான ஒரே வழி. ஆனால் இன்றைக்கி வந்து தொப்பையும் தொந்தியுமா இருக்கிறாங்க அப்படின்னா, நாம் வாழுகின்ற முறை வந்து நமது உடலை உறுதியாக்க மாட்டேன் என்கிறது. நமது உடலை வந்து தொப்பையும் தொந்தியுமாகத்தான் அது மாற்றுகிறது. நாம் வாழுகின்ற முறை, நம்முடைய லைஃப் ஸ்டைல், அது வந்து என்ன பண்ணுதுன்னா நம்மளை தொப்பையும் தொந்தியுமாக மாற்றுது, தொலை தொலைன்னு மாற்றுது, உடலை குண்டாக மாற்றுகிறது. நாம் வாழுகின்ற முறை அப்படி இருக்கிறது. ஆனால் ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து நாம் வாழுகின்ற முறையே என்ன பண்ணுதுன்னா நமது உடலை உறுதியாக மாற்றி விடுகிறது. தனியாக போய் நீ உடற்பயிற்சி பண்ணுங்கிற அவசியம் இல்லை. தனியாக போய் உடலை உறுதியாக்க வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக நீ உடற்பயிற்சி பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நீ யோகாசனங்கிறது பண்ணுவாங்க. அவங்க உடலை உறுதியாக்குவதற்கு உடற்பயிற்சியை நம்ப மாட்டார்கள். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்கிற மக்கள் வந்து தங்கள் உடலை உறுதியாக மாற்றுவதற்கு உடற்பயிற்சியை நம்ப மாட்டாங்க. ஆனால் யோகாசனம் பண்ணுவாங்க. யோகாசனம் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, உடலை வளைந்து கொடுக்கிற தன்மை. தினசரி அவங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த உடம்பு வந்து இப்போ நடக்கணும், ஓடணும், உழைக்கணும், குனிஞ்சு நிமிர்ந்து வயலில் வேலை பார்க்கணும், விவசாய நிலத்தில் வேலை பார்க்கணும், விளையாடணும். அதில் வந்து சோர்வு வரக்கூடாது. உடம்பு எளிதாக வளைந்து கொடுக்க வேண்டும், நெகிழ்ந்து கொடுக்க வேண்டும். அப்போ அதுக்கு ஏற்றாற் போன்று உடலை வந்து வளைத்து கொடுக்கிற வளைக்கின்ற அந்த பயிற்சி தான் யோகாசன பயிற்சி. திருகிறது, உடம்பை திருகி விடுறது, வளைக்கிறது, எல்லாவற்றுக்கும், அதாவது தினசரி வாழ்க்கை வாழ்வதற்கு அந்த உடல் இயக்கம் என்பது தேவை. அந்த உடல் இயக்கம் என்பது ஒரு தயார் நிலைக்கு வர வேண்டும். நீ குனிகிறதுக்கு தயக்கமே வரக்கூடாது. நம்மளால் குனிய முடியுமா, அல்லது நிமிர முடியுமா, அல்லது பின்பக்கமாக வளைய முடியுமா, அல்லது இந்த பக்கவாட்டில் வந்து சாய முடியுமா, இல்லை இதுக்கான முன் தயாரிப்பு நிலை தான் இந்த யோகாசனம். காலையிலே நம்ம வந்து எல்லாத்தையும் அந்த உடலை வளைத்து திருகி அதை வந்து வளைந்து கொடுக்குற அந்த தன்மை உடலுக்கு கொடுத்து விட்டு தினசரி வேலையை நம்ம ஆரம்பிக்கணும். விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, விவசாய நிலத்தில் உழைக்கிறது, நீச்சல் அடித்து குளிப்பது, ஓடுவது, நடப்பது, இதெல்லாம் இது வாழ்க்கை முறை. இப்படி தான் அவங்க வாழ போகிறாங்க. இந்த வாழ்க்கை முறையை அவர்கள் உடலை உறுதியாக மாற்றி விடுகிறது. அவர்கள் வாழுகின்ற முறையே அவர்களது உடலை உறுதியாக மாற்றி விடுகிறது. மற்றபடி உடலை உறுதியாக மாற்றுவதற்காக அவர்கள் உடற்பயிற்சியெல்லாம் தனியாக செய்ய மாட்டாங்க. தனியாக வந்து பழுவை தூக்கிக்கிட்டோ கல்லை தூக்கி உடற்பயிற்சி செய்வது அல்லது வேறு எந்த ஒரு வழியையும் உடலை உறுதியாக மாற்றுவதற்கு உடற்பயிற்சியை நம்ப மாட்டார்கள். அவங்க எதை நம்புவாங்க அப்படின்னா, ஒரு மகிழ்ச்சியான ஒரு உடல் உழைப்பு, விளையாடுறது. அப்போ விளையாடுறதுக்கு என்ன நோக்கம் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னா, உடல் அப்போ விளையாண்டாதான் உடல் உறுதியாகும் அப்படின்லாம் நினச்சிட்டு அவங்க பண்ண மாட்டாங்க. விளையாடுறது ஜாலியாக இருக்குது, ஒரு ஜாலியான விஷயம். டெய்லி விளையாடலைன்னா அவங்களுக்கு என்னவோ போல் இருக்கும்.
ரொம்ப கஷ்டமாயிடும். அவங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது விளையாடுறது, அதனால விளையாடுவாங்க. ஆனால் அந்த விளையாட்டின் மூலமாக அவர்களுக்கு உடல் உறுதியாக மாறுகிறது. உடலை உறுதியாக மாற்ற வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக அவங்க விளையாட மாட்டாங்க. அது மாதிரி நீச்சல் அடித்து குளிப்பது, அப்புறம் எங்கே போனாலும் நடந்து போகிறது, ஓடி போகிறது, சீக்கிரமாக போகணுங்கிறதுக்காக ஓடி போவாங்களே தவிர உடலை உறுதியாக்க வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக ஓடி போக மாட்டாங்க. நடக்கலாம் மாட்டாங்க. நடந்து தான் போகணும், வேறு வழி இல்லை அவங்களுக்கு. அதனால அவங்க நடந்து போவாங்க. நமக்கு எதுவும் அவங்களுக்கு வண்டி எதுவும் கிடையாது. இப்போ இந்த மாதிரி இரு சக்கர மோட்டார் வாகனம் அல்லது 4 சக்கர மோட்டார் வாகனம் எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. அதனால அவங்க நடந்து போகிறாங்க. எதுவுமே இல்லை. ஒரு குதிரையை கூட அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. குதிரை ரொம்ப ஆபத்தானது. அதனால் நடந்து போகிறது தான் ரொம்ப எளிதானது, பாதுகாப்பானது. அதனால் அவங்க நடந்து போகிறாங்க. அப்படி நினச்சி தான் அவங்க நடந்து போகிறாங்களே தவிர நடந்தால் உடம்புக்கு நல்லது, ஓடுனா உடம்புக்கு நல்லது, விளையாண்டா உடம்புக்கு நல்லது அப்படின்னு நினச்சிட்டு இந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்கிற மக்கள் எதையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அவர்கள் செய்கிற அத்தனையுமே அவர்களது உடலை வந்து உறுதியாக மாற்றுகிறது, அழகாக மாற்றுகிறது. உடல் பருமன் இல்லாமல் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க உதவு. அவர்களுடைய வாழ்கிற முறை, அவர்களுடைய லைஃப் ஸ்டைல், அது அவர்களது உடலை உறுதியாக மாற்றுகிறது. மற்றபடி உடலை உறுதியாக மாற்றுவதற்காக அவர்கள் உடற்பயிற்சி என தனியாக எதையுமே செய்ய மாட்டாங்க. யோகாசனம் ஏன் பண்ணுவாங்கன்னாக்கா, தினசரி வாழ்க்கையில் அவங்க நடக்கணும், ஓடணும், குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கணும், விளையாடணும். அதுக்கு ஏற்றாற்போன்று அந்த உடல் தயார் நிலையை பெற வேண்டும். குனியறதுக்கும் நிமிர்றதுக்கும் வளைந்து கொடுப்பதற்கும் அந்த உடல் தயார் நிலையை பெற வேண்டும் என்பதற்காக அந்த யோகாசன பயிற்சி அவங்க செய்வாங்க. அதுக்கு தான் அவங்க யோகாசன பயிற்சி செய்வாங்க. அப்போது நடப்பது ஓடுவது என்பது ஒரு இயற்கையான திறமை. நம்ம உடம்புல அந்த திறமை இருக்கணும். நடக்கிறது, அதாவது சுவாசிப்பது, சாப்பிட்றது, பேசுறது, இதெல்லாம் இயற்கையான திறமை. அந்த திறமை நம்ம ஒருத்தர் இவருக்கு பேசவே மாட்டார் அல்லது பேச்சே வராது அப்படின்னா அதை ஒரு குறைபாடு தானே. இவர் வந்து சாப்பிடவே மாட்டார் அல்லது வந்து இவர் நடக்கவே மாட்டார். அதுபோல தான் நடக்கவே மாட்டார், ஓடவே மாட்டார், இவரால் ஓட முடியாது, இவரால் நடக்க முடியாது அப்படின்னு, இவரால் வந்து கொஞ்ச தூரம் கூட நடக்க முடியாது, மூச்சு வாங்கி உட்காந்துருவார், மயக்கம் போட்டு விழுந்துருவார், அல்லது கொஞ்ச தூரம் கூட இந்த அம்மாவால் ஓட முடியாது, இந்த அம்மாவால் ஓடவே முடியாது, இவங்களுக்கு நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு இயற்கை திறனில் ஏற்படுகிற ஒரு குறைபாடு. இயற்கையாகவே நடப்பது ஓடுவது என்பது உயிர்களுக்கு, அதாவது நம்ம மனித உயிர்களுக்கு ஒரு திறமை, இயற்கையான திறமை. அது வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்கணும். ஆனால் வந்து அதை நிற்காமல் ஓடுகிற திறன் கூட இருக்கணும். நிற்காமல் என்ன ஒரு 5 கிலோமீட்டராவது ஓடணும், அதான் மனித திறமை. ஒரு 60 வயசு 70 வயசுக்கு உள்ள ஒரு ஆணோ பெண்ணோ நிற்காமல் ஒரு 5 கிலோமீட்டராவது ஓடணும். அந்த திறன் இருக்குதா? அப்போ உங்கள் ஒரு இயற்கையான திறமையில், இயற்கையாக இருக்க வேண்டிய திறமையில் உங்களிடம் எந்த குறைபாடும் இல்லை அப்படின்னு நம்ம அவங்களுக்கு சான்றிதழ் கொடுத்துடலாம். என்னால் நடக்கவே முடியாதுங்க, 5 கிலோமீட்டர் என்னால் நடக்கவே முடியாது, 2 கிலோமீட்டர் கூட என்னால் நடக்க முடியாதுன்னா இயற்கை திறமையில் குறைபாடு உடையவர்கள், இயல்பு குறைபாடு உடையவர்கள் என்று அர்த்தம். இயற்கையான பண்புகளில், இயற்கையாகவே இருக்க வேண்டிய திறமைகளில் அவர் குறைபாடுடன் இருக்கிறார் என்று அதன் பொருள்.
ஒருத்தர் என்னால் நடக்கவே முடியாது, என்னால் ஓடுறதுன்னு நினச்சி கூட பார்க்க முடியாது, 1 கிலோமீட்டர்லாம் என்னால் நிற்காமல் ஓடவே முடியாது அப்படின்னா, ஒரு 70 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க என்னால் வந்து 1 கிலோமீட்டர்லாம் நிற்காமலாம் ஓடவே முடியாது, ஓடுவது என்பதை என்னால் கற்பனை செய்ய முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 70 வயசுக்குள்ளே இருக்கிறவர் அப்படின்னா அவர் வந்து இயற்கையான திறமைகளில், இயற்கையாக மனித உயிர்களுக்கு இருக்க வேண்டிய திறமைகளில் குறைபாடு உடையவர், இயற்கையாக மனித உயிர்களுக்கு இருக்க வேண்டிய ஓடுகின்ற திறனில் குறைபாடு உடையவர் என்று அர்த்தம். இது வந்து ஊனமுற்றவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த நிலைமைக்கு நாம் மாறிட்டோம். இந்த வாழ்க்கை என்பது, இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது நம்மை வந்து ஊனமுற்றவர்களாக மாற்றுகிறது. நமது கை கால்கள் இருந்தும் நம்மளால் நடக்க முடியவில்லை, நம்மளை முடக்கிவிட்டது. கை கால்கள் வந்து முடமாகப்பட்டது போன்று மாறிவிட்டது. இயற்கையான திறமை நமக்கு இல்லை, நடக்கிற திறமை இல்லை, ஓடுகிற திறன் இல்லை. கால்கள் இருக்கிறது, ஆனால் அதை கொண்டு நடக்க முடியவில்லை. உடல் இருக்கிறது, அதை கொண்டு உழைக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு உடல் வந்து முடக்கப்பட்டு, உடல் உழைப்பு என்பது உழைக்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. அப்போ வாழ்க்கை எந்த அளவுக்கு நம்ம வந்து முடக்கப்பட்டிருக்கு, வாழ்க்கையே முடக்கப்பட்டிருக்கு, நம்ம வாழ்க்கையை வந்து முடக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் நமது உடலை முடக்குகிறது, நமது வாழ்க்கையை முடக்குகிறது. இயற்கையாக நமக்கு இருக்க வேண்டிய நடக்கின்ற திறன், ஓடுகின்ற திறன் நமக்கு இல்லாமல் செய்து விடுகிறது, நம்மிடம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் பிற்பாடு நோய்களாக மாறுகிறது. இந்த திறன் தான், இந்த முடக்கம் தான் நோய்களுக்கெல்லாம் காரணம். அப்புறம் நோய் வந்த பிறகு உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நடைப்பயிற்சி நடந்தால் தான் நல்லா இருக்குது, ஓடினா தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நடப்பது ஓடுவது என்பது ஏதோ சும்மா ஒரு மோட்டிவேஷனுக்காக உங்களை உற்சாகப்படுத்த வேண்டும் மக்களை அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை. அது வந்து ஒரு இயற்கையாகவே இருக்க வேண்டிய திறமை. அதைத்தான் நான் வந்து இயற்கையாக இருக்க வேண்டிய, நீங்கள் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட்டெல்லாம் உங்களால் பண்ண முடியலன்னா விட்டுருங்க. ஆனால் எதை நீங்கள் கண்டிப்பாகவே பண்ணியாகணும், அது இப்போ ஜிம்மில் போய் என்னால் ஒர்க் அவுட் பண்ண முடியலன்னா அது உங்களுக்கு விருப்ப தேர்வு, அது கட்டாயம் கிடையாது. ஆனால் எது கட்டாயம் தெரியுமா? இயற்கையாகவே நமக்கு இருக்க வேண்டிய ஒரு திறமை, நடக்கின்ற திறமை, ஓடுகின்ற திறமை, அது நமக்கு கட்டாயம். அந்த திறமை இல்லாமல் இருப்பது அவமானம். கால்கள் இருக்கிறது, ஏன் நடக்க முடியவில்லை? கால்கள் இருக்கிறது, ஏன் ஓட முடியவில்லை? இயற்கையாகவே நமக்கு ஓடுகின்ற திறன் இருக்கணும். ஒரு நிற்காமல் 5 கிலோமீட்டர் ஓடணும். அப்போ அது நிற்காமல் 5 கிலோமீட்டர் அப்படின்னு மலைக்காதீர்கள், அது வந்து எளிது. அதை அடைய வேண்டுமென்றால் ஒரு வருடம் நாம் பயிற்சி எடுத்தால் அந்த திறன் நமக்கு வந்துவிடும். அது இயற்கையாகவே நமக்கு இருக்க வேண்டிய திறன். ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்கள் நிற்காமல் 10 கிலோமீட்டர் கூட ஓடுவாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த திறன் உடலிலே இருக்கும். ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையே உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டது தான். தினசரி 10 மணி நேரம், காலையில் 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் பகல் நேர வாழ்க்கை. இதில் தான் அவங்க விழித்திருக்க போகிறாங்க. பகலில் 2 மணி, மத்தியானம் வந்து ஒரு 2 மணி நேரம் தூங்குவாங்க. இடையில 10 மணி நேரம் அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கை முறையே என்னென்னா, அவர்கள் வாழ்கின்ற முறை என்பது எப்படி இருந்தால் உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு தான்.
எங்கே போனாலும் நடந்து போகிறது, ஓடி போகிறது, விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, நீச்சல் அடித்து குளிப்பது, அப்புறம் வந்து உடல் உறவில் ஈடுபடுவது, இந்த மாதிரி குடும்பத்தோட நேரத்தை செலவழிப்பது, இப்படி ஏதாவது ஒரு விவசாய நிலத்தில் உழைப்பது, இப்படி உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு 10 மணி நேரம் தினமும் வாழ்நாள் முழுதும் அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படி தான் இருக்குது. அப்போ அவங்க உடம்பு எப்படி இருக்கும்? உறுதியாக தான் இருக்கும், அழகாக தான் இருக்கும். உடல் பருமன் என்பது அவர்களுக்கு இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி அப்போ அவர்களுக்கு வந்து நடக்கின்ற திறன், ஓடுகின்ற திறன், உடல் உழைக்கின்ற திறன், இயற்கையான திறனில் வந்து வெறும் ஓடுறது நடக்கிறது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய திறன் இருக்குது. ஆனால் நம்ம நடைப்பயிற்சியிலிருந்து ஆரம்பிப்போம். நமது திறனை வந்து இயற்கையான திறனை நாம் மீட்டெடுக்க வேண்டும். இயற்கையாகவே நமக்கு இருக்க வேண்டிய திறன். இந்த உலகம் எப்படி வேணாலும் மாறலாம், எப்படி வேணாலும் முன்னேற்றத்தை அடையலாம். இயந்திர அறிவியல் உலகம் வந்து இந்த உலகை மாற்றி போடலாம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்பிக்கை வைத்துவிட்டு இனிமேல் நம்ம நடக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஓட வேண்டிய அவசியம் இல்லை, அதெல்லாம் வண்டியெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களே, கார் இருக்குது, ஃப்ளைட் இருக்குது, டூ வீலர் இருக்குது, அப்புறம் ஏன் நம்ம ஓடணும்? ஓட வேண்டிய அவசியம் இல்லை, ஓட வேண்டிய நிர்பந்தம் நெருக்கடி இல்லை, இனிமேல் நம்ம எங்கே போனாலும் நம்ம காரில் போய்க்கலாம், அப்புறம் எதுக்கு நடக்கணும், நடக்கின்ற திறன் நமக்கு தேவையில்லை, ஓடுகின்ற நமக்கு திறன் நமக்கு தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா அதுதான் அறியாமை. இந்த உலகம் எப்படி வேணாலும் மாறலாம், எப்படி வேணாலும் மாற்றத்தை சந்திக்கலாம். இங்கே விமானம் கண்டுபிடிக்கப்படலாம், அல்லது வந்து பறக்கும் கார்கள் வரலாம், பறக்கும் மோட்டார் பைக்குகள் வரலாம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு நீங்கள் எளிதாக போகலாம். ஆனால் இயற்கையான திறமை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். நடக்கிற திறனும் ஓடுகிற திறனும் நிற்காமல் 5 கிலோமீட்டர் ஓடணும். வேகமாக ஓட வேண்டாம், மெதுவாகவே ஓடுங்க, ஆனால் நிற்காமல் ஓடணும். அந்த திறன் உங்களுக்கு இருக்கணும். இந்த உலகம் எத்தகைய மாற்றத்தை வேண்டுமானாலும் சந்திக்கலாம். இந்த உலகம் எத்தகைய முன்னேற்றத்தை வேண்டுமானாலும் சந்திக்கலாம். இயந்திர அறிவியல் உலகம், விமானம், விண்வெளிக்கே கூட நீங்கள் மோட்டார் பைக்கில் போகலாம். அது அப்படி ஒரு முன்னேற்றத்தை இவர்கள் சாத்தியப்படுத்தினால் கூட அந்த காலத்தில் கூட நீங்கள் நடப்பதும் ஓடுவதும் என்பது உங்களுடைய இயற்கையான திறன். அதை நீங்கள் விட்டு கொடுத்து விடக்கூடாது. நிற்காமல் 5 கிலோமீட்டர் ஓடுகின்ற திறன் உங்களிடம் இருக்க வேண்டும். நிற்காமல் ஒரு 10-15 கிலோமீட்டர் நடக்கின்ற திறன் உங்களிடம் இருக்க வேண்டும். அதான் இயற்கையான திறன். இந்த திறன் உங்ககிட்ட இருக்கணும். இல்லைன்னா அதை மீட்டெடுங்கள். அதை எடுத்துட்டாலே உடம்பு ஆரோக்கியமாக மாறிடும். அதற்கு ஏற்றாற் போன்று அதற்கு தடையாக எதுவெல்லாம் இருக்கிறது, உங்களை நடக்க விடாமல் செய்கின்ற, ஓட விடாமல் செய்கின்ற, ஓட்டப்பயிற்சியை மேற்கொள்ள விடாமல் செய்கின்ற, அந்த இயற்கையான திறனை மீட்டெடுக்க விடாமல் தடுக்கின்ற அந்த இது எதெல்லாம் பாருங்கள். உணவாக தான் இருக்கும். மெயினாக அந்த உணவு தான். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இருக்குல்ல, அதை சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களால் வந்து இந்த மாதிரி நடைப்பயிற்சி செய்ய முடியாது. நடக்கிறதுல சோம்பேறித்தனம் வரும், உடற்பயிற்சி செய்வதில் சோம்பேறித்தனம் வரும், உடல் உழைப்பில் சோம்பேறித்தனம் வரும், ஓட்டப்பயிற்சி செய்வதில் சோம்பேறித்தனம் வரும். உங்களால் செய்யவே முடியாது. படுத்து தூங்குறது தான், எதுவும் செய்யாமல் சும்மா இருக்கணும்னு தான் தோணும். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்டா தூங்கணும்னு தான் தோணும். தூங்கணும், திங்கணும், தூங்கணும், திங்கணும். இதுதான் வந்து இட்லி பூரியோட மகிமை. இட்லி பூரி நிகழ்த்துகிற அதிசயம் இதுதான். இந்த தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன், முட்டை உணவுகள்லாம் இந்த அதிசயத்தை தான் அது நிகழ்த்த முடியும்.
அதனால் வந்து இயற்கையான திறனை நாம் மீட்டெடுப்போம். நடக்கின்ற திறனை, ஓடுகின்ற திறனை, நிற்காமல் 5 கிலோமீட்டர் ஓடுகின்ற திறனை நாம் மீட்டெடுப்போம். அது நமக்குள்ளே இருக்கணும். ஒரு 7 வயசுக்கு உட்பட்டவங்களாம் நிற்காமல் 5 கிலோமீட்டர் ஓடணும். 80 வயசுக்கு உட்பட்டவங்க நிற்காமல் 3 கிலோமீட்டர் ஓட வேண்டும். அந்த மாதிரி ஒரு வயசு அதிகமாகும் போது வேணால் ஒரு ஒரு கிலோமீட்டர் குறைச்சிக்கலாம். அந்த திறன் நமக்கு இருக்கணும். அந்த திறன் இயற்கையான திறன், இயற்கையாகவே நமக்கு இருக்க வேண்டிய ஒரு சொத்து. அதை நாம் வந்து இழந்து விடக்கூடாது. அதை நாம் மீட்டெடுக்க வேண்டும்.